செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
செய்தாரன்னே நன்னே நானே நன்னா ரணந்தானே நன்னே நானே நன்னா ரணந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அதங்க ஆரடித்தார் கண்மணியே தங்கத்தை ஆரடித்தார் கண்மணியே நீயும் அடித்தாரே சொல்லிடம்மா இக்கணமே சங்கரியே.
செய்தாரன்னே நன்னே நானே நன்னா ரணந்தானே நன்னே நானே நன்னா ரணந்தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏ அப்படி அகட போட மோட வீடுவனே அடடா போட போட வீடுவனே நீயும் பொய் வார்த்தை பேச வேண்டாம் பணத்தை விட்டு கடந்து போடா.
செய்தாரன்னே நன்னே நானே நன்னா ரணந்தானே நன்னே நானே நன்னா ரணந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அரங்க வாடியம்மா வள்ளி பெண்ணே அம்மம்மா வாடியம்மா வள்ளி பெண்ணே உனக்கு வந்த நாங்கள் கோடிதாரே கட்டியனை சேர்வாய் மானே.
செய்தாரன்னே நன்னே நானே நன்னா தனந்தானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஆறுமில்லா காட்டுக்குள்ளே அடடா ஆறுமில்லா காட்டுக்குள்ளே இந்த பெண்ணிடத்தில் வம்பு செய்ய வந்தாயோ வனவேடனே.
செய்தாரன்னே நன்னே நானே நன்னா தனந்தானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அப்படி அட போட மோட வேடுவனே அடடா போட மோட வேடுவனே நீ பொய் வார்த்தை பேச வேண்டாம் பணத்தை விட்டு கடந்து போடா.
செய்தாரன்னே நன்னே நானே நன்னா தனந்தானே நன்னே நானே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அண்ணே சின்ன சின்ன கானகத்தில் சின்ன சின்ன கானகத்தில் நான் தேடியே வந்தேன் அம்மா ஆரணங்கு திரும்பிடுவார்.
செய்தாரன்னே நானே நன்னா தனந்தானே நன்னே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஐயட வந்தனங்கள் கோடிதாரேன் பெண்மானே, வந்தனங்கள் கோடிதாரேன், இந்த வனந்தனையும் விட்டு வந்து மஞ்சத்திலே அமர்வாயடி.
செய்தாரனே நன்னே நன்னா தனந்தானே நன்னே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஐயடா அண்ணருக எழுவருண்டு விடுவா, அண்ணருக எழுவருண்டு, அட வந்தாலுனை சங்கரிவார் சீக்கிரமாய் கடந்து போடா.
செய்தாரனே நன்னே நன்னா தனந்தானே நன்னே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அரங்க தன்னே நன நானே நன்னா நானே நன நானே நன்னா நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
செய்தாரனே நன்னே நன்னா தனந்தானே நன்னே நன்னா தனந்தானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஏதே அந்த தகதிகதம் திகதிகதம்
தெய்யதோம் தாரா தைய தைய தோம் தை.
லைன்.
திருவேற்காட்டினில் வலம் வரும் அருள்மிகு ஆதிபராசக்தி கருமாரி, ஜோதி மகா பரிபூரணி தாரணி வேதத்தின் நாயகி மகமாயி. இரு கரம் கூப்பி ஒரு முறை தொழுதால் வரம் பல தருவாள் கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. கருணையின் வடிவாம் கலைகளின் உருவாம் கவலைகள் தீர்ப்பாள் கருமாரி. குவலயம் போற்றிடும் குலமகளாம் எங்கள் குறைகளை போக்கிடும் மகமாயி. சஞ்சலம் தீர்ப்பவள் சகலமும் காப்பவள் மங்கள தேவி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி.
வேதனை தீர்ப்பவள் வேழவன் தாயவள் வேற்காட்டில் வாழ் கருமாரி. சோதனையாவையும் சொடுக்கிடும் நாழிகை போக்கிடுவாள் எங்கள் மகமாயி. மூலஸ்வரூபிணி ஞால கலாதரி மாய மதங்கினி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. பாவங்கள் போக்கிடும் பாளையத்தாயவள் தேவி பவானி கருமாரி. ஆலயம் வருபவர் அகம் குளிர்ந்தாடிட அருள்மழை பொழிவாள் மகமாயி. குங்கும குளியலில் சுந்தர வடிவுடன் பொன்னென மின்னிடும் கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வரு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.